வாழையை பூஜிக்க சித்தரானார். எப்போ ஒருத்தன் சித்தனாக முடியும்? வாழையை பூஜிக்க சித்தரானார். ஆனால் அந்த வாழையை எப்படி பூஜை பண்ண முடியுமா? வாழையை பூஜிக்க முன்னாளில் விட்ட குறை தொட்ட குறை வேண்டுமணி ஞானப்பெண்ணு. அப்போ உனக்கு விட்ட குறையும் தொட்ட குறையும் இருந்தால் மட்டும்தான் நீ தொட முடியுங்கிறான், தொடங்க முடியுங்கிறான். எல்லாருக்கும் சொல்றோம், எண்ணற்ற நபர்கள் இந்த உலகத்தில் இருக்காங்க. ஆனால் இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்த இந்த முந்நூறு பேருக்கும் விட்ட குறை தொட்ட குறை சித்தர்கள்ட்ட இருக்கிறதுனால தான் நீங்கள் அற்புத சித்தர் சிகிச்சைக்கே வந்திருக்கீங்க. நீங்கள் எல்லோரும் சித்தமாக இருக்கந்தான். நீங்கள் உங்கள் கஷ்டத்திற்காக வந்திருக்கலாம், நீங்கள் நோய் நொடி நீங்கள் இன்னும்லாம் வந்திருக்கலாம், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் அதுக்கு அப்பாற்பட்டு இந்த தளத்தில் நீங்கள் எல்லாம் வந்துட்டீங்க. நீங்கள் எல்லாரும் மனசில் நினச்சிங்க, நீங்கள்லாம் சித்த மார்க்கத்தில் தான் நீங்கள் முன் ஜென்மால விட்டுருக்கீங்க. இதான் உண்மை. நீங்கள்லாம் சித்தர்களோட அருளில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. இறைவனோட திருவருளும் சித்தர்களோட அருளும் இருந்துச்சுன்னா உங்க லைஃப்ல நீங்க முடிக்க முடியாத விஷயமே கிடையாது. அனுபவங்கய்யா. ஆனா சிவபெருமானும் மிகப்பெரிய அழுத்தக்காரரு, சித்தர்கள் அதை தாண்டி அழுத்தக்காரவங்க. இதான் இப்போ சிக்கலா இருக்கு. ஒரு மனிதனை எந்த எல்லை வரைக்கும் கொண்டு போய் சோதிக்க முடியுமோ அந்த அளவுக்கு சோதனை கொடுப்பார் நம்ம சிவபெருமான். எப்படி? சிறுதொண்ட நாயனார்ட்ட போய் உன் புள்ளைய வெட்டி கறி சமைச்சு வையி, சரியா, உன் புள்ளைய ஒத்த புள்ள வெட்டு கறி சமைச்சு வையி, நான் சாப்பிட்டா வருவேன் அப்படின்னு கேட்டவர் யாரு? சிவபெருமான். புட்டுக்கு மஞ்சம் வந்தவர் யாரு? சிவபெருமான். இன்னும் அந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களோட கதைகள்லாம் கேட்டீங்கன்னா ரொம்ப கொடுமையா இருக்கும். உண்மையாங்கய்யா, ரொம்ப கொடுமையா இருக்கும். சிவபக்தியெல்லாம் நம்மலாம் நினைச்சே பார்க்க முடியாது, பல பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு நாயன்மாரோட கதையை கேட்டோம்னா அவர் நெல் வச்சிருக்காரு. எதுக்கு? சிவபெருமானுக்கு அமிர்து படைக்கிறது, டெய்லி வந்து சாப்பாடு சமைச்சு சிவபெருமானுக்கு படையல் வைக்கிறதுக்கு. கொஞ்சம் கஷ்டம் போல இருக்கு. அந்த நெல்லை எடுத்து அந்த அம்மாவும் அந்த அம்மாவும் அவங்க சொந்தக்காரவங்களும் சாப்பிட்டு விட்டாங்க. அந்த நெல்லை சிவபெருமானுக்குன்னு அவர் வச்சிருந்த நெல்லை சாப்பிட்டு விட்டாங்க. அந்த அம்மாவுக்கு பால் குடிக்கிற ஒரு குழந்தை, நல்லா புரிஞ்சுக்கிங்க, பால் குடிச்சிக்கிட்டு இருக்கு, ஃபீட் பண்ற ஒரு குழந்தை இருக்கு. அந்த அவரோட மனைவி அந்த அம்மா சாப்பிட்ற வந்து பார்த்தா இந்த நெல்லில் இது பண்ணிட்டாங்கன்னதும் உடனே அருவாளை எடுத்து எத்தனை பேர் நெல் சாப்பிட்டாலும் எல்லாரையும் வெட்டி கொன்னுட்டாரு. கடைசியாக கட்டின பொண்டாட்டியும் வெட்டி கொண்டுட்டாரு. தாம் பொண்டாட்டி சாப்பிட்ட அந்த சிவபெருமானுக்கு வச்சிருந்த அரிசி சோத்துல தானே அந்த பால் வந்துச்சு, அதனால அந்த பச்சிளம் குழந்தையும் கொண்டுறாரு.
டபார்னு பார்த்தா அங்கதான் போய் நிற்கிறார் சிவபெருமான். சிவபெருமான் உடனே காட்சி கொடுத்து திருப்பி செத்தவங்கெல்லாம் எழுப்பிட்டார், கவலைப்படாதீங்க, எல்லாம் செத்து போயிட்டாங்க அதோட. இது வந்து நீங்க வந்து புரிஞ்சுக்கணும், எந்த எல்லை வரை நடக்கின்றது என்பதை வந்து தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ கஷ்டம் சிவபெருமான்டேந்து வரம் வாங்குறது வந்து நீங்க அவ்வளோ ஈஸின்லாம் நினைக்காதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான். தன்னோட அதாவது சிவபெருமானுக்கு லிங்கத்திற்கு விளக்கேற்றுவதற்கு விளக்கேற்றுறதுக்கு திரி இல்லைன்னு சொல்லிட்டு தன்னோட முடிய இது எடுத்து பிடுங்கி முடியை வந்து திரியாக்கி போட்டிருக்கான் ஒரு நாயன்மார். இல்லை எவ்வளோ அற்புதமா இருக்கு. நம்ம கொடுப்போமா? விளக்கு தானே, வெயிட், நாங்கள் வீட்டுக்கு போய் திரியலை எடுத்துட்டு வந்துட்டு ஏற்றுவோம்ல, எங்களுக்கு தெரியும்ல. ஆன்மீகத்தை சும்மா அப்படியே வெளியிலேருந்தே கேட்டுட்டு போயிடுறீங்க. அது மாதிரி ஸ்திரத்தன்மை இருந்து கொண்டு ஒருத்தவன் ஓம் நமசிவாயான்னு சொன்னா அங்க வந்து நிற்பான் சிவபெருமான். நம்மளுக்கு எப்படி வந்து நிற்பான் யோசிக்கணும்ல. ஞானி பிருந்தாவனருக்கு ஃபோன்லையும் வாட்ஸ்அப்லையும் மட்டும் ஐயா நான் லட்சம் வரும் ஓம் நமசிவாயா போட்டேன் சிவபெருமானை பார்க்கல, எப்படி பார்க்க முடியும் சொல்லுங்க? எப்படி பார்க்க முடியும்? ஐயா சிவபெருமான் கேட்டு தன்னுடைய குழந்தையை வெட்டி கறி சமைக்கல. இந்த இடத்துல நல்லா தெளிவா புரிஞ்சுங்க. சிறுதொண்ட நாயனார் வந்து சிவபெருமான் கேட்ட பின்பு இந்த தலையை வெட்டி தாம் புள்ளையை கறி சமைச்சிருந்தா கூட நம்ம ஏத்துக்கலாம், சிவபக்தின்னு கிடையாது. அதெல்லாம் தாண்டினது, அதெல்லாம் நம்ம நினைச்சே பார்க்க முடியாது. அவனுக்கு ஒரு பிரின்சிபல், சிவனடியார் பிச்சை எடுத்துட்டு வருவாங்கல்ல, சிவனடியார்கள் காவி பூண்டு பிச்சை எடுத்துட்டு வருவாங்க வீட்டுக்கு யாசகம் தேடி. அந்த மாதிரி ஒரு அடியவருக்கு உணவு சாப்பாடு கொடுத்துட்டு தான் சாப்பிடணுங்கிறது அவனோட கொள்கை, சிறுதொண்ட நாயனாரோட கொள்கை, வேற ஒண்ணும் இல்லை. அன்று ஊர் முழுவதும் சுத்தி பார்க்கிறார், ஒரு பரதேசியை கூட ஒரு கண்ணில் பார்க்க முடியல. சிவபெருமானோட உச்சநிலை டெஸ்ட் அவனோட தொண்டுக்கு, சிவ தொண்டுக்கு. கடைசியா பார்த்தா சிவபெருமான் எப்படி வர்றாரு? பைராகி சாமியாரா வர்றாரு. பைராகி சாமியாருக்கும் நார்மல் சாமியாருக்கும் வித்தியாசம் உண்டு. பைராகி சாமியார்னா அலங்கோலமா இருப்பாங்க. இந்த கதையை நல்லா படிச்சு பாருங்க. பைராகி சாமியாராக ஈசன் வந்து வருவார். நார்மல் சாமியார்னா காவி பூண்டு தாடி வளர்த்து நல்லா விபூதி பட்ட திருநீர் பட்ட ருத்ராட்ச மாலையெல்லாம் போட்டுட்டு வருவாங்க. பைராகி என்பவன் நிர்வாணி, எல்லாத்தையும் திறந்தவன், கண் அசிங்கமா இருப்பான். அவன் பார்க்கறதுக்கு தேகம் நீட்டா இருக்காது, அவன் தான் பைராகி. பார்த்துருக்கீங்கல்ல அந்த யூடியூப்லலாம் இந்த பிணம் தின்னுட்டு பைராகிலாம் எப்படி இருக்காங்க, சாம்பலை எடுத்து பூசிக்கிட்டு ஒரு வித்தியாசமா இருப்பான். அதான் பைராகி சாமி. அப்படி உட்காந்துருக்கான் ஒரு பரு ஒரு ஊருக்கு வெளியில ஒரு மரத்தடியில உட்காந்துருக்கான். அப்ப சிறுதொண்ட நாயனார் போய் பார்க்கிறாரு அந்த பைராகி சாமியாரை. வந்திருக்கிறது சிவபெருமான்னு அவருக்கு தெரியாதுங்கய்யா, அவரோட தொண்டு அங்க ஒரு சாமியார் இருக்காரு.
அந்த சாமியார்கிட்ட போய் நமஸ்காரம் பண்ணி காலில் விழுந்துட்டு, ஐயா சிறுத்தொண்ட நாயனார் சொல்றாரு, ஐயா எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரின்சிபல் இருக்கு, நான் வந்து ஏதாச்சும் ஒரு சிவன் அடியாருக்கு இல்லை ஒரு பரதேசிக்கு வந்து உணவு கொடுத்த பின்பு தான் எங்கள் குடும்பம் சாப்பிடும் அப்படின்னதும் நம்மால் கேட்குறாரு. சரி, உங்க குடும்பத்தில் எத்தனை பேர்? ஒரு பொண்டாட்டி ஒரு புள்ள. அப்படியா, சரி என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து சாப்பிட வரணுங்க ஐயா அப்படின்னு வேண்டுறாரு. அவர் உடனே நம்ம பைராகி சாமியார் ஈசன் சொல்லிட்டான், எனக்கு வந்து நீ சமைச்சிருக்க வெஜிடேரியன் ஃபுட்டு எனக்கு பிடிக்காது, உன் புள்ளையே வெட்டு கறியை சமைச்சு வை, நான் சாப்பிட வரேன், திருப்பி வந்து கூப்பிடு. நல்லா இந்த கதையில வந்து புரிஞ்சுக்க, சிறுதொண்ட நாயனார் மட்டும் இதுல ஹீரோ கிடையாது. இதை வந்து அப்படியே தன்னோட மனைவி கிட்ட சொல்றாரு. இங்க இருக்க பெண்கள்லாம் எதாவது நீங்க புரிஞ்சுக்கணும். சிவதொண்டுன்னா வெறும் ஆண்கள் பண்றது, ஆண்கள் மட்டும்தான் ஞானிகள்லாம் கிடையாது. எத்தனையோ பெண்கள் வாழ்ந்து காட்டியிருக்காங்க. இந்த விஷயத்த வந்து அந்த அம்மாட்ட வந்து சொல்றாரு, இதே மாதிரி நான் போனேன், தேடி போனேன், இந்த மாதிரி ஒரு சாமியார் இருந்தாரு, அவர் வந்து நம்ம புள்ளையே வெட்டி கறி சமைக்க சொல்லிட்டாரு. அப்படியே கண்ணீர் ஊத்துது அந்த அம்மாவுக்கு. சரி பரவாயில்லைங்க, ஈசனோட ஆணை அதுதான்னா பரவாயில்ல, நம்ம வந்து செஞ்சிடுவோம், நம்மளோட கொள்கையை மாத்திக்க வேணாம். அந்த பையன் ஓடியாடுறான். அந்த பையனுக்கு தூக்க மாத்திரை கொடுத்தோம், மயக்க மாத்திரை கொடுத்தோம்லாம் வெட்டி கொள்ளலை. அந்த பையன்ட்டையும் டிக்ளேர் பண்றாரு, பா இன்னைக்கு இந்த மாதிரி நான் போனேன், இந்த மாதிரி நான் கேட்டேன், இந்த மாதிரி உன்னையே வந்து கறி சமைக்க சொல்றாங்க. அந்த பையன் இன்முகத்தோட சொல்றான், பரவாயில்லப்பா, இந்த ஜென்மம் நான் ஈசனுக்காக நான் இந்த ஜென்மத்தை துறக்கிறேன். எப்படி குடும்பமே, இதுதான் குடும்பத்தோட ஆன்மீகம்னு பேரு. நம்ம ஆளுங்க நாலு நாள் நமச்சிவாய சொல்லிவிட்டு உடனே போய் குடும்பத்துல போய் பொண்டாட்டியை போய் திட்டுறது, உனக்கெல்லாம் எங்கே இந்த ஆன்மீகம் வருது, இந்த மந்திரத்தெல்லாம் சொல்லுங்கிறது. அப்படிலாம் வரக்கூடாது ஆன்மீகம். ஆன்மீகம் என்பது உனக்கு உள்ளத்திலிருந்து ஊற்றெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு தாகம். யாருக்கு தாகம் உள்ளதோ அவர்களுக்குத்தான் இந்த ஆன்மீகம் வந்து முழுமையாக வேலை செய்கின்றது. பிறருக்கெல்லாம் இல்லைங்கய்யா. மித மிஞ்சி வாழ்ந்து வாழ்றவங்களுக்கு ஆன்மீகம் வரலங்கய்யா. எவன் ஒருத்தவன் வந்து பசியில துடிக்கிறானோ அவனுக்கு தான் தெரியும் கஞ்சியோட அற்புதம் என்ன. அந்த அந்த கஞ்சி குடிச்சா அதோட அற்புதம் என்னன்னு தெரியும். நல்லா அரு அறுசுவை உணவை சாப்பிட்டுட்டு வந்து உங்களுக்கு கஞ்சி கொடுத்தோம்னா நீங்க டேஸ்ட் பண்றதுக்கு இல்லைன்னா சாமி கஞ்சின்னு ஒரு வாய் குடிச்சிட்டு கீழே வச்சுடுவீங்க, அவ்வளோதான். ஆன்மீகம் அப்படிதான். இந்த சிறுவன் சொல்றான், பரவாயில்லப்பா, நம்ம இத்தனை நாள் நம்ம குடும்பம் இப்படி தானே வாழ்ந்தோம், என்னை வெட்டி கறி சமைங்க. அவன் மனம் விரும்பி, நல்லா புரிஞ்சுங்க, மனம் விரும்பி இறைவனோட அந்த தன்னுடைய வாழ்க்கை நடைமுறையில இறை வாழ்க்கை, ஆன்மீக வாழ்க்கை என்பதுதான். எந்த இடத்துலையும் செக் பாயிண்ட் வரும், எந்த இடத்துலையும் சோதனை வரும். அந்த சோதனையில நீங்க மனம் தளர்ந்தீங்கன்னா அதோட ஈசன் அவன் ரிட்டன் கைலாயம் போயிடுவான். அற்புதம் நடக்காது.
ஏன் நம்மளுடைய வாழ்க்கையில என்ன அற்புதம் நடக்கல? அங்க வந்து சிறுதொண்ட நாயனார் மட்டும் அற்புதவாதி இல்லை, சிறுதொண்ட நாயனாரை தாண்டி அவருடைய குடும்பம் இருக்கு, மனைவி இருக்காங்க. எல்லாரும் சொல்லுவோம் பெண்கள் வந்து ஏதோ பெண்களை வந்து எல்லாம் சொல்லும் போது இழிவா சொல்லிடுது, அவங்களுக்கெல்லாம் மனம் டக்குன்னு ஒரு நிலைப்படாது, அவர்களுக்கெல்லாம் ஆன்மீகம் வராது. யார் சொன்னா வராதுன்னு? ஒரு காரைக்கால் அம்மையா இருக்கும், ஒரு ஔவையாருக்கும் இருக்கிற ஞானம் எத்தனை ஆண்களுக்கு வந்துருச்சு? எத்தனை ஆண்களுக்கு வந்துச்சு? பெரிய அற்புதமான விஷயம்லாம் இருக்கு. பெண்கள்லாம் வந்து நீங்க சாதாரணமா நினைக்கக்கூடாது வாழ்க்கைய. அதனால தான் சொல்றேன், என்னுடைய அற்புத சித்தர் சிகிச்சையில ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை உண்டு, சம இடம் உண்டு. ஆனா இன்றைய வாழ்க்கை நிலையிலே பெண்களுடைய வாழ்க்கை எங்கு போனது என்பதுதான் எனக்கு கொஞ்சம் பிரச்சனையா இருக்கு. ஒழுக்க நெறி, ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். நாங்க ஒழுக்கம் என்னன்னு தெரியுமா? பெண் ஒழுக்கம் என்னன்னு தெரியுமா? பெண்களை இறைவனாக போற்றக்கூடிய வழக்கம் உண்டு தமிழ் மரபுல. தாய்மை என்பது ஆண்களுக்கு கொடுக்கப்படலை, இன்னொரு உயிரை பெற்றிருக்கிறது பெண்களுக்கு மட்டும்தான். போற்றத்தக்க பிறவி பெண் பிறவி. நல்லா புரிஞ்சுங்க, ஆண் பிறவியை விட போற்றத்தக்க பிறவி பெண் பிறவி. பெண்களால் ஞானம் அடைய முடியும். ஆனா இன்றைய நிலையிலே சில இந்த சமூகத்தில் பார்க்கும் பொழுது பெண்கள் சில விஷயத்தில் மாறிவிட்டார்கள். அதுதான் கொஞ்சம் வருத்தத்தை கொடுக்குது. கலியுகம் இப்படிதான் போகுங்கிறத சொல்லிட்டாங்க, அதை ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் நம்மளால முடிஞ்சதை நம்ம நாலு பேருக்கு பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் அந்த தத்துவத்துல சொல்றோம். உங்களோட பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்லதை சொல்லிக் கொடுங்க, நல்ல முறையில வழங்குங்கிறதுக்காக சொல்றோம். நாம் எல்லாமே யூரோப்பியன்ஸ் வெஸ்டர்ன்ஸ் கல்ச்சரை வந்து இங்க இருக்கிற பொண்ணுங்களும் பசங்களும் இப்போ வந்து தேடுறீங்க நல்லா படிச்சுட்டு. நான் போய் யூரோப்ஸில் போய் இப்போ கிளாஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் யூரோப்ஸ் போகும்போது அவங்கெல்லாம் இங்கே இருக்கிற கலாச்சாரத்தையும் இங்கே இருக்கிற ஒழுக்க நிறையும் அங்கே இருக்கிறவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் அங்கே பிறக்கலைங்களேங்க ஐயா, அங்கேருந்து தான் நாங்கள் சித்தர்களோட இந்த தத்துவத்தெல்லாம் நாங்கள் புரிஞ்சிருக்கலாமே. எங்களுக்கு தமிழ் லாங்குவேஜ் தெரியலையே, ஒரு சிவவாக்கியர் பாட்டியும் ஒரு அகத்தியர் பாட்டியும் ஒரு Bohar ஏழாயிரத்தையும் எங்களால் படிக்க முடியலைங்களேயான்னு ஒரு யூரோப்பியன் சொல்கிறாங்க. ஒரு பெரிய ஒரு நிலைப்பாடு வச்சிருக்கோம். GnaniBirundavanar Gnanapeetam ஆனது ஒரு நிலையில் இந்த அற்புத சித்தர் சிகிச்சை நிகழ்ச்சியை சேவையாக செய்கின்றது. இன்னொரு நிலையில் முடிந்த அளவிற்கு சித்தர்கள் பாடலை எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த உலக மக்கள் எல்லாருக்கும் கொடுத்துடணும் அப்படிங்கிறதையும் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா உலகத்துல தமிழ் மொழி போல் ஒரு மொழி அல்ல, தமிழ் மொழியில் உள்ள திருவாசகம் போல் ஒரு நூல் இல்லைன்னு ஒரு போப்புங்கிற ஒரு ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து அதை நம்ம நாட்டில் வந்து தமிழ் மொழியை கற்றுக்கிட்டு இந்த திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழி மொழிபெயர்த்தார்.
இந்த உலக பொதுமறையை மொழிபெயர்த்தாங்க. உலக பொதுமறையாம் திருக்குறள் உலக பொதுமறைன்னு ஏற்றுக்கொள்ளப்பட்டது ஒரு தமிழ் நூல். எல்லாம் பெருமையா இருக்கு சொல்றதுக்கு. நான் யூரோப்ஸ்ல போய் பேசும்போது ரொம்ப பெருமையா இருந்துச்சு ரெண்டு விஷயத்துல. நான் தமிழ்நாட்டிலே தமிழனாக பிறந்ததுக்கு நான் ரொம்ப பெருமைப்பட்டேன். தமிழனாக பிறந்ததோடு அல்லாமல், தமிழனோட பிறந்ததோடு அல்லாமல், தமிழனோட பாரம்பரியப்படி வாழ்ந்து இந்த சித்தர்களோட தத்துவத்தை உணர்ந்தவனாக வாழ்ந்ததுக்காக இன்னும் அதுக்கு மேல பெருமைப்பட்டேன். தமிழ் மொழி இந்த உலகத்தை ஆளுன்னு சொன்னாங்க. ஏன்னா இது முருகபிரான் உருவாக்கிய மொழி, இது சத்தியம். முருகபிரான் உருவாக்கிய மொழி, அகத்தியர் போன்ற சித்த புருஷர்கள் வழிவகையாக வந்த மொழி. இந்த மொழியில தெய்வீக தன்மை இருக்கு. இந்த மொழியோட தத்துவம் வந்து ரொம்ப பெருசு. இதை உலகம் ஃபுல்லா கொண்டு போகணும், இந்த சித்தர்களோட தத்துவத்தை உலகம் ஃபுல்லா கொண்டு போகணுங்கிறது தான் இந்த தளத்தை உருவாக்கி இவ்வளோலாம் பேசுறது. பக்தி, இந்த ஸ்ரத்தை இருக்கு பாருங்க. இந்த கறியை செய்ய சமைக்க சொல்லும் போது தானே தன்னை வந்து நேராக வந்து அப்பா என்னை வெட்டி சமைப்பான்னு சொன்னான் அந்த பையன். இந்த அம்மா இன்முகத்தோட தான் பெத்த புள்ளையோட தசையை எடுத்து போட்டு சட்டியில போட்டு சமைச்சிச்சு அந்த அம்மா. வெட்டுறது ஒரு நிமிஷத்து வேலை சிறுத்தொண்ட நாயனாருக்கு. தலையை வெட்டுறது ஒரு நிமிஷத்து வேலைங்கய்யா. ஆண்களோட பெண்கள் உயரியவர்கள் என்பதற்கு இது அத்தாட்சி. நீ எங்கேயோலாம் போய் தேடாதீங்க, அத்தாட்சி, ஆண்களோட பெண்கள் உயர்வானவர்கள். தலையை வெட்டி ஒரு நிமிஷம் கறியெல்லாம் கட் பண்ணி கொடுக்கறது சிறுத்தொண்ட நாயனார் கொடுத்துட்டாரு. அந்த தன்னோட பாலை, தன்னோட ரத்தத்திலேருந்து பாலை குடிச்சு வந்த அந்த பிள்ளையோட அந்த சதையும் எலும்பையும் எடுத்து போட்டு அந்த இடத்துல வந்து சோறு சமைச்சாங்கல்ல, அந்த அம்மாவோட மன வலிமை எப்படிப்பட்டது, அந்த மனம் எப்படி செம்மையா இருக்கணும், செம்மையானுச்சு. அந்த வலிமையிலே அந்த அம்மா சமைச்ச அந்த சாப்பாடெல்லாம் வச்சாச்சு. இதான் உண்மை நடந்த சம்பவங்கய்யா, பொய் கதை அல்ல. புருஷனும் பொண்டாட்டியும் போய் கூப்பிடுறாங்க சாமியை. சாமி வரமாட்டேன், கொஞ்சம் டைம் கொடுன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அது ஒரு கிராமப்புறங்களிலே அது ஒரு வந்து ஃபெஸ்டிவலாகவே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பல கிராமத்தில் இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஃபெஸ்டிவல் அது, இந்த கதையே நடக்கும். அந்த சாமியை வந்து அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வந்து கறி சமைச்சு வச்சுட்டியா? வச்சுட்டேன், ரைட்டு, அவ்வளோதான். அந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரும் காலில் விழுவுறாங்க. உடனே பைராகி சாமியார் சிவபெருமானாக மாறி அந்த செத்த அந்த பிள்ளைக்கும் உயிர் கொடுத்து அந்த பிள்ளையும் உயிரோட கொண்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் மூணு பேருக்குமே மோட்சத்தை கொடுத்தான் ஈசன்.